வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மே மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா இந்த மூன்று நட்சத்திரங்களை மட்டும்தான் அவர் கடக்க போறார். என்னென்ன நட்சத்திரம்லாம் அப்படின்னு பார்க்கும்போது மிருகஷீரிடம், திருவாதிரை, அடுத்து புனர்பூசம், இந்த நட்சத்திரங்களை மட்டும்தான் இந்த ஒரு வருட கால ஆண்டுக்கு அவர் கடக்க போறார். இடையில பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாசத்துக்கு அந்த அதிசாரம் எடுத்து அந்த கடக ராசியில உச்சம் பெற்று திரும்ப மிதுன ராசிக்கு வருவார். இதுதான் இந்த குரு பெயர்ச்சி இந்த ஒரு வருட காலத்திற்கு உண்டான ஒரு நிலையாக இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு, என்னென்ன மாற்றங்கள்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் விரையாதிபதி, அடுத்து உபஜய ஸ்தானாதிபதி. இந்த குரு பகவானால இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த குரு பகவான் சில முயற்சிகளை எடுக்க வைப்பாரு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. அதே சமயம் அடிக்கடி இடமாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான். அப்ப நம்மளுக்கு எப்பதான் நம்மளுக்கு ஆஹ் நிரந்தர ஒரு வாய்ப்புகள் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த நிரந்தர வாய்ப்புகள் மூலமாக அதிகப்படியான இழப்புகள் இருக்கும். நீங்க எப்போ அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கிறீங்களோ அதுல இருந்து உங்களுக்கு டெவலப்மெண்ட்ன்றது இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஒரு அருமையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்ப ஆறாம் இடத்துலயே அந்த ருணரோக சத்ருஸ்தானத்திலேயே அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆயிருக்கிறது இந்த மகர ராசி என்பர்களுக்கு வேலையில ஒரு நிரந்தர தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த இந்த வேலையில பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்க ஒரு ஆறு மாத காலத்திற்கு வருமானமே இல்லாம ரொம்ப ஒரு பிரயத்தனப்பட்டுதான் இந்த வேலையில சேர்ந்திருப்பீங்க. இந்த வேலையில சேர்ந்ததுல இருந்தே பாத்தீங்கன்னா உங்க லைஃப் ஸ்டைல அப்படியே மாறி போயிடும். நம்மளும் ஒரு ஆறு மாசம் வேலை இல்லாம இருந்தோமா, இவ்வளோ கஷ்டப்பட்டோமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த வேலையில ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு பதவிகள், நல்ல வருமானம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வாழ்க்கை தரம் முழுமையாக மாறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. வெளிநாட்டு முயற்சிகள்லாம் அதிகமா எடுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் எடுக்கும்போது ரொம்ப கவனமாக எடுக்கணும். ஏதாவது காசு கொடுத்து நீங்க சேரணும் அப்படின்னா கண்டிப்பா அதெல்லாம் வேணாம். உங்களுடைய சுய திறமையில என்னென்ன உங்களுக்கு டேலண்ட் இருக்கோ, என்னென்ன ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கோ அந்த திறமைகளை பயன்படுத்தி நீங்க அதை ஒரு அப்ரோச் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அந்த வெளிநாட்டு ஆப்ஷன்ஸ், அதாவது வெளிநாட்டு ஒரு வேலை வாய்ப்புன்றது உங்களுக்கு அதிகப்படியான ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மேடம் நான் வெளிநாட்டுக்கு போயே ஆகணுமா அப்படின்ற ஒரு ஏக்கம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். ஏன்னா குடும்பத்தை விட்டு பிரியாத நபர்கள்னா இந்த மகர ராசி என்பவர்கள் தான். ஒரு நிமிஷம் கூட அந்த குடும்பத்தை அங்கங்க விட்டு பிரிய மாட்டாங்க. அந்த வேலைக்கு போனாலும் ஷார்ப்பா ஒரு டயத்துக்கு போயிட்டு ஒரு ஷார்ப்பா வரக்கூடியவர்கள். அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன ஆனாலும் அந்த அஞ்சு நிமிஷம் குடும்பத்துல என்ன நடந்தது அப்படின்றத கேட்கறதுக்கு மறக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த குடும்பத்தை விட்டு பிரியாத நபர்கள்னா நீங்க இந்த மகர ராசி என்பர்கள் தான். நீங்க இந்த வெளிநாட்டுக்கு பயணத்தை மேற்கொள்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு இங்கேயே வெளியூர்லயே வெளி மாநிலத்திலேயே கிடைக்குது, ஆப்ஷன்ஸ் கிடைக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னா தாராளமா அதை மூவ் பண்ணுங்க. வெளிநாடு போறதுன்றது ரொம்ப கடினமான ஒரு விஷயம்தான். அதை இந்த மகர ராசி என்பர்கள் நினைச்சாலும் எடுக்க மாட்டாங்க. அதாவது என்ன சொல்றது, அப்படியே ரொம்ப ஸ்லோவா தான் எல்லாத்துலயுமே மூவ் பண்ணுவீங்க. அதை நீங்க எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு, அவ்வளவு தூரம் போய் நான் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்றவங்க கண்டிப்பாக வெளியூர் வெளிநா வெளி வெளி மாநிலம் அந்த மாதிரியான இடத்தை சூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்து கொண்டு அந்த குரு பகவானின் பார்வையாகப்பட்டது உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார், பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறதுனால பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வதற்குண்டான ஒரு அமைப்பாக இருக்க போது இந்த குரு பெயர்ச்சி. யார் யாரெல்லாம் சும்மா யதார்த்தமான ஒரு வார்த்தைகள்ல கருத்து வேறுபாடுல பிரிஞ்சிருந்தீங்களோ அவங்க எல்லாருமே மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த யதார்த்தமான ஒரு வாழ்க்கையாகப்பட்டது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்க போகுது. அந்த பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும் போது அதற்கு ஒரு விலை மதிப்பே கிடையாது. எவ்வளவோ ஒரு ஆனந்தம், எவ்வளவோ ஒரு ஆஹ் ஒரு மகிழ்ச்சி, இதெல்லாமே நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். சில மகர ராசி என்பவர்களுக்கு அந்த விவாகரத்துன்றது இந்த காலகட்டம் முக்கியமாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன் மேடம் ஆறாம் இடத்துல அந்த குரு பகவானுடைய பார்வை எங்களை சேர்த்து வைக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த விவாகரத்து மூலமாக தான் உங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுதுன்னா அது குரு பகவான் உறுதியாக நூறு சதவீதம் செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்த கட்ட ஒரு வாழ்க்கையை தேடி, ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை தேடி ஒரு பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டத்துல மகர ராசி என்பர்கள் உங்களுடைய திருமணம் சம்பந்தமான விஷயத்துல கொஞ்சம் நிதானமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணம். காதல்ல எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த காதல்ல சின்ன சின்ன கசப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். ரொம்ப வருஷமா பேசிட்டு இருக்கிறோம், இப்போ பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஏப்ரல்ல இருந்து எங்களுக்கு தேவையில்லாத ஒரு பிரிவுகள் வந்துட்டு இருக்கு, ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு அஹ் பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு, நாங்க மீண்டும் ஒன்று சேருவோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அது சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மகர ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு அமைப்புகள், அதாவது எல்லா விஷயத்திலயுமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுடைய வளர்ச்சின்றது இந்த காலகட்டம் ஒரு நிர்ணயிக்கப்பட்ட ஒன்னாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய தொழில்ல ஒரு நல்ல வளர்ச்சி, தொழில் ரீதியாக ஒரு நல்ல வளர்ச்சி, அந்த தொழில்ல இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம், அடுத்து உங்களுடைய கிளையன்ட்ஸ், உங்களுடைய சப்ளையர்ஸ், இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் உங்களுடைய வளர்ச்சி ஒரு அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்குன்னு சில தேவைகளை நிறைவு செய்யக்கூடிய ஒரு நேரம். ரொம்ப வருஷமா, அதாவது மூணு அஞ்சு வருஷமா பாத்தீங்கன்னா ஏழரை சனி ஏழரை சனின்னு சில விஷயங்களை நீங்க ஒத்தி போட்டுட்டே வந்துட்டு இருப்பீங்க. அதற்குண்டான ஒரு முயற்சிகள்லாம் எடுக்கக்கூடிய ஒரு நேரம். என்ன விஷயங்கள்லாம் நீங்க செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு சொந்தமா வீடு கட்டணும், இல்ல நான் வேலைக்கு போகணும், அடுத்து பாத்தீங்கன்னா நாங்க உங்க ஒரு நல்ல ஒரு தொழில் தொடங்கணும், இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நீங்க அப்படியே ஹோல்டு பண்ணியே வச்சுட்டே வந்திருப்பீங்க ஐந்து வருடமாக. அது எல்லாத்தையுமே இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் மீண்டும் கையில் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் இருக்க போகுது. சொந்தமாக தொழிலில் இறங்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து திருவோணம் நட்சத்திர அன்பர்கள். இந்த திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுல இந்த காலகட்டம் நல்ல ஒரு முயற்சிகள்ல வெற்றிகள் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ரொம்ப தைரியமாக ஒரு மன திடத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதை தைரியமாக தன்னுடைய திறமையை கொண்டு சமாளிப்பவர்கள் இந்த திருவோணம் நட்சத்திர அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள். அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் ஒரு அளவுக்கு தான் இவர்கள் ஒரு பொறுமையில எல்லையா இருந்தீங்க. இனிமேல் அந்த பொறுமைன்றது உங்களுக்கு இருக்கவே இருக்காது. எல்லாத்துலயுமே ரொம்ப ஒரு ஆஹ் அதிகப்படியான ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு வெளிநாட்டு பயணம், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சில சின்ன சின்ன ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரம். எனக்கு ஒரு சினிமா போய் பார்க்கணும், அடுத்து பாத்தீங்கன்னா நான் வெளிநாட்டுக்கு போகணும், ஒரு சுற்றுலா போகணும், இப்படி ஒரு சின்ன சின்ன ஆசைகள்லாம் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஆஹ் திருமணத்துல இருந்த தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரம். திருமண உறவுல நல்ல ஒரு கசப்பு தன்மை நீங்கி நல்ல ஒரு இனிமையான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்க போது இந்த மகர ராசி என்பர்களுக்கு. அடுத்து குழந்தை பேரு அப்படின்றது இந்த காலகட்டம் மருத்துவ சிகிச்சையின் பேரில் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குழந்தை பேருன்றது பாத்தீங்கன்னா ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் மூலமாகவோ இல்ல ஒரு ஆஹ் செயற்கை கருத்தரிப்பு மூலமாகவோ எடுக்கக்கூடிய அந்த குழந்தை பாக்கியம்ன்றது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம். கும்ப ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஐந்தாம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு பெயர்ச்சி ஆகுறாரு. இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானாதிபதி அடுத்து குடும்ப ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஆகுறாரு. கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டம் இந்த ஒன் இயர் நல்லா கொடுக்கக்கூடிய ஒரு டைம் தான். ஏன்னா உங்களுக்கு ஆஹ் சனி பகவானும் பெயர்ச்சி ஆயிட்டாரு. இப்போ உங்களுடைய ராசியில அந்த ராகு இருக்கிறது மாத்திரம்தான் உங்களுக்கு ஒரு நெகட்டிவ். மத்தபடி பாத்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. அதனால நீங்க என்ன பண்ணலாம், இந்த குரு பகவானுடைய ஆசிகள் முழுமையாக கிடைக்கப்பெற்ற இந்த கும்பராசி என்பர்கள் உங்களுடைய குடும்பம் சம்பந்தமான பிரிவினைகள் குறையக்கூடிய ஒரு நேரம். அடுத்த தொழில்ல நிறைய வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு நேரம். தொழில் வளர்ச்சின்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அபரிமிதமான ஒரு லாபம். இது நாள் வரைக்கும் தொழில எந்த விதமான ஒரு லாபமுமே இல்லை அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு வருடம் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இது எல்லாமே நீங்க சொல்றீங்க, ஆனா எங்களுக்கு நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அதிகமான பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு நீண்ட கால ஒரு தசாபுத்திகள் நடக்குது, அந்த நீண்ட கால தசாபுத்திகள் மூலமாக சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு தெரிய வந்ததுன்னா நீங்க அதுக்குண்டான நிவர்த்திகளை செய்யுங்க. இப்போ உங்களுடைய ராசி மீதே ராகு இருக்கிறாரு அப்படின்ற போது அதிகப்படியான அந்த நாகருக்கு உண்டான சர்ப்ப தோஷத்திற்கு உண்டான நிவர்த்தியை நீங்க செஞ்சுக்கிட்டே வரணும். அப்படின்னாதான் அந்த அஹ் தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க சந்திக்க முடியாது. இந்த இப்போ குரு பகவான் நல்ல ஒரு நிலையில இருக்கிறாரு, அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. இதனால உங்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் முடியக்கூடிய ஒரு நேரம். என்னென்ன வழக்குகள்லாம் இருக்கோ, விவாகரத்து வழக்கு, குடும்பம் சம்பந்தமான வழக்குகள், என்னென்ன வழக்குகள்லாம் இருக்கோ அது எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இல்ல உங்களுக்கு வழக்குகள் தீர்ப்பே வந்து முடிஞ்சாச்சு, ஆனா இன்னும் எங்களுக்கு செட்டில்மெண்ட் வரல அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கும் அந்த செட்டில்மெண்ட்டும் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த பூர்வீக சொத்துக்களை பாக பிரிவினை செய்வதற்கு உண்டான ஒரு முழுமையான நேரமாக தான் இந்த ஒரு வருடம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது வரைக்கும் வெறும் சண்டை சச்சரவுகளை போட்டுட்டு வந்த அந்த குடும்ப நபர்கள் இப்போ சமாதானத்துக்கு வந்து அந்த சொத்துக்களை எப்படி பிரிக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் எவ்வளவோ ஒரு பிரச்சனைகளை கடந்து வந்த இந்த கும்பராசி என்பர்கள் இந்த ஒரு வருட காலத்திற்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை, ஒரு மன நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசியையே அந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். உங்களுடைய பதினோராம் இடத்தையும் அவருடைய அஹ் ராசியையும் பார்க்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ராசிக்கு அந்த போ பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய அந்த பாக்கியஸ்தானத்தையும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு பார்க்கிறார் இந்த குரு பகவான். இதனால இந்த கும்பராசி என்பர்களுக்கு அதிகப்படியான அந்த நன்மைகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். குழந்தைகள் சம்பந்தமாக, கணவர் கண்ண மனைவி சம்பந்தமாக, பெற்றோர்கள் சம்பந்தமாக, குடும்பம் சம்பந்தமாக, இப்படி எல்லா இடத்துல இருந்தும் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை சூழ்நிலை ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரம். கடந்த காலத்துல எல்லாம் அவமானங்கள், அசிங்கங்கள், தேவையில்லாத தொந்தரவுகள் இதை மாத்திரமே அனுபவிச்சுட்டு வந்த இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அதிகப்படியான ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். வேலை வாய்ப்புகளை இழந்து தவித்த இந்த கும்பராசி என்பர்களுக்கு எளிதாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். காலேஜ் லைஃப்லாம் ரொம்ப மோசமா போயிருந்திருக்கும். ஏகப்பட்ட கெட்ட பேரு, ஏகப்பட்ட அந்த ஒரு தேவையில்லாத பனிஷ்மெண்ட், இந்த மாதிரி எல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க இந்த கும்பராசி என்பர்கள். இப்போ உங்களுக்கு ரொம்ப சிரமப்படாம நீங்க வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு பயிற்சி இந்த கும்பராசி என்பர்களுக்கு கொடுக்க போகுது. இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல வேலையில ஏற்கனவே வேலை வாய்ப்பு இழந்தவங்களுக்கு வேலை இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய வேலையில நல்ல மாற்றம் வருமா கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு உயர் பதவி, அடுத்து வருமான உயர்வு, அடுத்து உங்களுடைய பதவிக்கு ஏற்ற அங்கீகாரம், இதை எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இந்த கும்பராசி என்பர்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதனால் வரைக்கும் வெளிநாட்டுக்காக நீங்க தான் முயற்சி செஞ்சிருப்பீங்க. இப்போ உங்களை தேடி அந்த வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியான தருணம்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில்ல என்ன தொழில் செஞ்சிருந்தாலும் சரி, ஒரு கான்ட்ராக்ட் பிசினஸோ இல்ல ஒரு ஆஹ் கன்சல்டன்சி பிசினஸோ ஒரு பினான்ஸோ எந்த விதமான ஒரு தொழில் செஞ்சிருந்தாலும், பெரிய பெரிய ஷோரூம், நகைக்கடை தொழில், இந்த மாதிரியான எந்த பிசினஸா இருந்தாலும் அந்த தொழில்ல ஒரு நல்ல ஒரு லாபத்தை அடையக்கூடிய ஒரு நேரம். அந்த தொழிலின் லாபம் மூலமாக உங்களுடைய தொழிலை விரிவடைய செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போது.
வெளிநாட்டுல புதிதாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறீங்கன்னா கண்டிப்பா அந்த புதிதான ஒரு தொழில் தொடக்கம்ன்றது உங்களுக்கு ஒரு வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஒரு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சமுதாயத்துல ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நபராக தான் இந்த கும்பராசி அன்பர்கள் இருக்க போறீங்க இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல. அந்த அளவுக்கு அந்த குருவின் பார்வையும் குருவின் ஸ்தானமும் மிக வலுவாக இருக்கிறதுனால இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு வாழ்க்கை தரத்துல முன்னேற்றம், அடுத்து சொந்தமாக சொத்துக்கள் வாங்குறது, ஒரு சைக்கிள் கூட இல்லை அப்படின்னு போனவங்க எல்லாம் இன்னைக்கு ஒரு கார் வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. கும்பராசியில இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு தவிட்டு பானை எல்லாமே பொண்ணுதான், எல்லா இடத்துலயும் பொன் பொருள் சேர்க்கை இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்காக, உங்களுக்காக, உங்களுடைய குடும்பத்திற்காக இப்படி எல்லா இடத்துலயும் உங்களுடைய வருமான வளர்ச்சி சார்ந்த ஒரு நோக்கங்கள் அதிகமாக இருக்கும். எந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா எந்த இடத்துல நம்மளுக்கு வருமானம் ரெட்டிப்பாகும், அடுத்து கோல்டு வாங்கினா ரெட்டிப்பாகுமா, இந்த மாதிரியாகலாம் உங்களுடைய வருமானத்தை செக்ரிகேட் பண்ணக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. திருமண தடைகள் இருந்த அன்பர்களுக்கும் திருமண தடையை முழுவதுமாக விளக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் நீங்க எட்டாத ஒரு வளர்ச்சியை, எட்டாத ஒரு உயர்வை அடையக்கூடிய ஒரு நேரம். இவங்களும் இந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு ஆளாகுவாங்களா அப்படின்ற மாதிரியாக உங்களுடைய உறவினர்கள் எல்லாமே உங்களை பார்த்து உற்று நோக்கி இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான், இவன் என்ன செஞ்சிட்டு இருக்கிறான், இவனுக்கு எப்படி இவ்வளவு பெரிய வளர்ச்சி கிடைச்சது அப்படின்ற மாதிரியான எல்லாருடைய பார்வையுமே உங்க மேல இருக்கக்கூடிய ஒரு அபரிமிதமான வளர்ச்சியை இந்த சதயம் நட்சத்திர அன்பர்கள் பெற போறீங்க. அடுத்து இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் அதிகப்படியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், உங்களுடைய தொழில்ல ஒரு அதிகப்படியான ஒரு வளர்ச்சி. ஏற்கனவே தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா தொழில்ல நல்ல லாபம், புதுசா தொழில் செய்ய தொடங்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறவங்க அந்த தொழில்ல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, தொழில்ல தொடங்கி ஒரு ஒரு வருடத்திலேயே நல்ல வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்க போது இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் கும்பராசியில இருக்கக்கூடியவர்கள். இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டம். வெளிநாட்டு போயிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு இந்த மனக்குழப்பங்கள்லாம் உங்களுக்கு ஒர்க் ஆகாது. வெளிநாட்டின் மூலமாக அதிகப்படியான ஒரு வாய்ப்புகளை பெறுவதற்கும் ஒரு அதிகமான ஒரு யோகமான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய திசாபுத்தி கால ஆஹ் சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
மீன ராசி அன்பர்களுக்கு குரு பகவானின் பெயர்ச்சி ஒரு நிறைய ஒரு மாற்றம். ஏன்னா ஜென்ம சனி, ஜென்ம சனியில சில விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணணும்னு நிறைய விஷயங்கள்ல நிறைய பதிவுல சொல்லியிருக்கிறோம். ஆனா இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது, உங்களுக்கு உண்டான ஒரு வளர்ச்சியில ஒரு தடைக்கல்லா இருக்க போதா, ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போதா அப்படின்ற மாதிரியான ஒரு அஹ் தோற்றமும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்க போகுது. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் நான்காம் இடமான அந்த சுகஸ்தானத்துல பயிற்சி ஆகிறாரு. உங்களுடைய ராசிக்கு அதிபதி, அடுத்து உங்களுடைய கர்மாதிபதியும் ஆகப்பட்ட அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல பயிற்சி ஆகிறார். இது ஒரு நல்ல ஒரு சகுனம் தான் உங்களுக்கு. அந்த ஜென்ம சனியாக இருந்தாலும் இந்த ஜென்ம சனியின் காலகட்டத்துல ஏதோ ஒரு அஹ் இரக்கங்கள் இருந்தாலும் அதை அந்த பிரச்சனையிலிருந்து ஆறுதல் சொல்வதற்காவது ஒரு ஆள் வேணும் நமக்கு. நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையே அப்படிதான். எல்லோருடைய வாழ்க்கையிலுமே பிரச்சனைகள் இருக்கும்போது அதுக்கு ஒரு ஆறுதல் சொல்றதுக்கு ஒரு ஆள் இல்லையேன்னு கவலைப்படக்கூடியவர்கள் இந்த மீன ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மீன ராசி என்பர்களுக்கு உங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு உங்களுடைய உறவுகள் யாரும் கிடையாது. உங்களுடைய தெய்வ பலம் தான் இப்போ முழுமையாக நிக்க போகுது. உங்களுடைய உறவுகளை எல்லாத்தையும் பிரிந்து தனிமரமாக இருக்கக்கூடிய இந்த மீன ராசி என்பர்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு உங்களுக்கு அந்த குரு பகவானே இறங்கி வந்து ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் இருக்க போது. வேலை இல்லாத நபர்களுக்கு உங்களை தூக்கி வேற இடத்துக்கு போட போறாரு. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு நீங்க வெளியூர்ல போய் வேலை செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு நிம்மதி அப்படின்னு சொல்ல மாதிரியாக உங்களை தூக்கி வெளியிடத்துக்கு போட போறாரு. அங்க இருக்கக்கூடிய வளர்ச்சிகள் மூலமாக அதிகப்படியான ஒரு வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மீனராசி என்பர்களுக்கு. தொழில் ரீதியாக பாத்தீங்கன்னா தொழில்ல நிறைய கடன்களை வச்சிருக்கிறீங்க. அந்த தொழிலை என்ன செய்யறதுன்னே தெரியல. நீங்களும் டெய்லி தொழில் ஏதாவது ஒரு பிசினஸ்ல நடந்துரும் நமக்கு அப்படின்னு, இன்னைக்கு இது வந்துருச்சுன்னா நமக்கு இத்தனை ஒரு லட்சம் வந்துரும், இந்த இடம் இந்த ஆர்டர் சக்சஸ் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு இவ்வளவு வருமானம் வந்துரும்னு நீங்களும் பிளான் பண்ணி பிளான் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலாக அந்த தொழில்ல எந்த விதமான ஒரு முன்னேற்றமுமே இல்லை. இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக அந்த தொழில் ரீதியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்குன்னு நல்ல ஒரு பார்ட்னர்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டுல, அதாவது நான்காம் வீட்டுல அந்த கர்மாதிபதி தொழிற்ஸ்தான அதிபதி இருக்கிறதுனால அவருடைய பார்வையுமே அந்த தொழில் ஸ்தானத்துலதான் விழுது. அங்க இருந்துட்டு மிதுன ராசியில இருந்து அந்த தனுசு ராசியை பார்க்கறதுனால அந்த தொழில் ஸ்தானத்துல விழும்போது நிரந்தரமான ஒரு வளர்ச்சியை இந்த காலகட்டம் இந்த மீன ராசி அன்பர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த நிரந்தர வளர்ச்சியில ஒரு சின்ன ஸ்ட்ரகிளான பாயிண்ட் தான் உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். குடும்பம் ரீதியாக ஏதோ ஒரு மன உளைச்சல் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு யதார்த்தமான ஒரு பேச்சு உங்களுக்கு குடும்பத்துல பிரிவை கொடுத்துருக்கும். ஒரு பக்கம் பிசினஸ நல்லா ரன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு பக்கம் குடும்பத்துல அந்த இடைக்கல்லாகப்பட்டது எடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. நீங்க இங்க பிசினஸ்ல உயரவும் அந்த இடைக்கல் இங்க எடுக்கும் போது அந்த குடும்பத்துல ஒரு தாழ்வுன்றது வந்துகிட்டே இருக்கும். இதை ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி நீங்க செயல்பட போறீங்க. அதுக்கு உங்களுக்கு அந்த குரு பகவான் துணையாக இருந்து எல்லா விதமான ஒரு நல்ல விஷயங்களையும் கொடுக்க கொடுக்கறதுக்கு அதிகப்படியாக காத்திருக்கார். அப்போ நம்ம இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், நம்மளுக்கு நல்லது நடக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? அதிகப்படியாக தெய்வ வழிபாடு பண்ணுங்க. முதல்ல வீட்டுல தெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் இரண்டாவது ஆப்ஷன் தான் உங்களுக்கு கோயில். இந்த மீனராசி என்பர்களுக்கு நான் டெய்லி கோயிலுக்கு போறேன் மேடம், நல்லா பிரார்த்தனை பண்றேன், வடிவேல் மாதிரி அப்படி மேல கையை தூக்கி கீழே கையை தூக்கி கீழே சாஷ்டாங்கமா விழுந்து தெய்வம் இருந்தா என்னைய பார்த்து பயந்துடும் மேடம், அந்த அளவுக்கு நானு தெய்வ வழிபாடு பண்றேன், நீங்க என்னமோ தெய்வ பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்றீங்க. முதல்ல வீட்டுக்கு தெய்வத்தை கூட்டிட்டு வாங்க, அதுக்கப்புறமா இரண்டாவது தான் கோயில். வீட்டுல எந்த அளவுக்கு தெய்வ பலம் இருக்கோ அந்த அளவுக்கு நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருக்காது. அந்த அளவுக்கு அந்த வீட்டுல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட, இப்போ ஒரு பெரிய சண்டையே வருது, அப்படி அந்த தெய்வ பலம் வீட்டுல இருக்கும்போது அந்த சண்டை கூட அப்படியே பனி போல விலகிடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாம நம்ம இந்த டயத்துல பேசக்கூடாது அப்படின்ற மாதிரியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாம விட்டு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அந்த இடத்துல உருவாகும். இதுதான் அந்த தெய்வ பலம் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகுது. அதுவும் ச சனி பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறாரு. அப்ப எப்படி இருப்பார் பாத்துக்கோங்க. Full of negative, full of எதிர்மறை. எந்த அளவுக்கு ஒரு எதிர்மறையாக இருக்கிறீங்கன்றது உங்களை நீங்களே பாத்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு கோபமும் வார்த்தைகளும் அதிகப்படியாக அலை, அதாவது அலைகடல் என புரண்டோடும் அந்த அளவுக்கு இருக்கும். அதனால ரொம்ப கவனமா செயல்படுங்க. ஏன்னா உங்களுக்கு பிசினஸ் நல்லா ரன் ஆகும்போது அங்க ஃபேமிலி பாதிக்கப்படக்கூடாது. ரெண்டு இடத்தையும் பக்காவா பேலன்ஸ் பண்றதுதான் இந்த மீனராசிகளினுடைய திறமையே. இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய அந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய கடன்களை எல்லாத்தையுமே மீண்டு அடைக்கக்கூடிய ஒரு நேரம் தான். எல்லா கடன்களும் தீரக்கூடிய ஒரு நேரம். ஒரு வருடத்துல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அந்த கடன்களை எல்லாத்தையுமே அடைக்க போறீங்க. ஆனாலும் ஏதோ ஒரு அஹ் நம்ம சாதிக்காத மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பீங்க. நான் எவ்வளவு செஞ்சாலும் எனக்கு என்னமோ எதுவுமே யூஸ் ஆக மாட்டேங்குது. ஏன்னா உங்களுக்கு தான் ஆசைகளே கிடையாது. ஆசைகள் இருந்தாதான் உங்களுக்கு அங்க ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்கும். ஆசைகள் இல்லாத இடத்துல அந்த சாட்டிஸ்பாக்சன்ன்றது இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு வராது. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் மிக வெகுவாக உழைப்பு உழைப்பு உழைப்பு, வருமானம் வருமா அதை ரெண்டாவதா நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா முதல்ல உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உழைப்பை மட்டுமே போடுங்க. இந்த வருடத்துல உழைப்பை மட்டுமே போடுங்க, எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் வச்சுக்காதீங்க. அது குடும்பமா இருந்தாலும் சரி, அடுத்து இதுவா இருந்தாலும், தொழிலா இருந்தாலும், வேலையா இருந்தாலும் உழைப்பை மட்டுமே போடுங்க. குடும்பத்துக்காக நான் இதை செய்யறேன், வேலைக்காக நான் இதை செய்யறேன், தொழிலுக்காக இதை செய்யறேன், குழந்தைகளுக்காக இதை செய்யறேன் அப்படின்னு உங்களுடைய உழைப்பை மட்டுமே போடுங்க. கண்டிப்பா இந்த ஒரு வருடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். அடுத்து ரேவதி நட்சத்திர அன்பர்கள், வெகுவாக ஏமாற்றப்படும் நட்சத்திர அன்பர்கள்லயே இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. ஒரு சின்ன விஷயத்தினால அப்படியே நம்பி ஏமாந்தக்கூடிய ஒரு நேரம். அதுலயும் ரொம்ப தெளிவா இருக்குன்னு மனசுக்குள்ள ஒரு நினைப்பு இருந்துகிட்டே இருக்கும். நம்மளா காட்டியும் ரொம்ப தெளிவா இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி, எனக்கு அவ்வளோ நாலேஜ் இருக்கு, இவ்வளோ நாலேஜ் இருக்கு, எனக்கு பிஎம் தெரியும், அதாவது என்ன சொல்றது யுஎஸ்ஏ பிரசிடென்ட் தெரியும், ஆனா அவருக்கு என்னைய தெரியாது அப்படின்ற மாதிரிதான் இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இருப்பாங்க. அந்த அளவுக்கு தற்பெருமை அதிகமா இருக்கும். அதனால ஈஸியா ஏமாத்தப்பட்டுருவீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஜென்ம சனி உங்களுக்கு புதிதாக நீங்க ஏதாவது செய்யணும்னு முயற்சி செஞ்சு அந்த இடத்துல ஏமாறக்கூடிய ஒரு டைமா இருக்கும். ஆனா அந்த குரு பெயர்ச்சி அந்த புதிய முயற்சியில நல்ல வளர்ச்சியை கொடுப்பார். பட் ஒரு பக்கம் உங்களுக்கு நெகட்டிவா இருந்துட்டு இருக்கும். அதனால ரொம்ப கவனத்தோட செயல்படுங்க ரேவதி நட்சத்திர அன்பர்கள். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி திருமண தடைகளை முழுமையாக விளக்கக்கூடிய ஒரு நேரம். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியாலாம் அடிக்கடி இந்த லாட்ரி இது இருக்கு. நிறைய பேர், அதிகமான பேர் இப்போ கால் பண்றாங்க, எங்களுக்கு லாட்ரி கிடைக்குமா, லாட்ரி லாட்ரி கிடைக்குமான்றது முதல்ல உங்களுக்கு ஜாதகம் சொல்லணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அங்க கிடைக்குமா கிடைக்காதான்றது தெரியும். ஆனாலும் அந்த லாட்ரி மேதெல்லாம் ரொம்ப ஆசைகள் அதிகமா வைக்காதீங்க. உங்களுடைய ஏன்னா ஜென்ம சனி இருக்கிறதுனால உங்களுடைய உழைப்பின் பேரில் தான் திடீர் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் காத்துட்டு இருக்குது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.